மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். மக்கள் மருத்துவத்தோட ஒரு புதிய ப்ராடக்ட் நீண்ட காலமா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் நீங்க செய்வீங்களா அப்படின்ட்டு அந்த ப்ராடக்ட் அறிமுகப்படுத்த போறோம். சும்மா கொஞ்சம் தான் பண்ணியிருக்கிறோம், ஒரு பத்து கிலோ பண்ணியிருக்கிறோம். ஆனா செம ரிசல்ட் இருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிங்க. என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த அருகம் புல்லெல்லாம் ஜூஸ் போட்டு குடிப்போம் இல்லையா? ஏன்னா புல்லும் ஒரு மூலிகை தானே. அதே போல மூங்கில் இருக்குல்ல, மூங்கிலும் புல்லும் ஒரே இனம் தான், தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்குலாம் இல்லையா? அது கொஞ்சம் பெரிய புல்லு, புல்லு வந்து சின்னதா இருக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த மூங்கிலுடைய குருத்தும்பாங்கல்ல, அந்த குருத்து வந்து ஏசியால நிறைய நாடுகளை உணவா பயன்படுத்துறாங்க தெரியுங்களா? அதை கொத்தி போட்டு பேம்போன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த குருத்துல நிறைய மருத்துவ குணம் இருக்கு, நிறைய நார்ச்சத்து இருக்கு. அதை எடுத்து நம்ம பதப்படுத்தி மலைத்தேன்ல போட்டிருக்கிறோம். மலைத்தேன்னா நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் இல்ல, வைல்ட் ஃபாரஸ்ட் தேன் இருக்கு இல்லையா, அந்த தேன்ல மகரந்தம் இல்லாத தேன். ஏன்னா இதுவும் அதுவும் போய் கிளாஷ் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக மகரந்தம் இல்லாத மலை தேன்ல இந்த குருத்தை நம்ம போட்டிருக்கோம். நிறைய நார்ச்சத்து உள்ளது. நார்ச்சத்து தேவைப்படுறவங்க, செரிமான பிரச்சனை இருக்குன்றவங்க சூப்பரா இதை எடுத்துக்கலாம். மலசிக்கலுக்கு ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ள பேஷண்ட்ஸ்லாம் அருமையா இதை எடுத்து பயன்படுத்தலாம். பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் சில பேர் சொல்லுவாங்க இந்த உடம்புல அலர்ஜிலாம் இருக்குன்னு, அதுக்கெல்லாம் சூப்பர் மருந்து. இந்த மாதிரி ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தஞ்சு வகை மருத்துவ குணம் வாய்ந்த அந்த பேம்போ வந்து நம்ம கட் பண்ணி தேன்ல பதப்படுத்தி வச்சிருக்கோம். அறுபது கிலோ பேக்கா இருக்கு, சுமார் பத்து கிலோ பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுனால ஸ்டாக் ரொம்ப குறைவா இருக்கு, உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கங்க. ஏன் சார் இது அவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னா, மற்ற கலவைகள் போட்டு நம்ம தேன்ல சாப்பிடுறோம்ல, அதை விட இது நல்ல எனர்ஜி லெவல் அதிகப்படுத்துறது. என்ன காரணம்னா நார்ச்சத்து அதிகம். ஏன்னா நம்ம உணவுல நார்ச்சத்தை நம்ம மிஸ் பண்ணும் போது இதை எடுத்துக்கணும். ஆனா இதுல என்ன ஒரே விஷயம்னா, இதை நம்ம தேன் எடுத்து சாப்பிடுறோம் இல்லையா, அப்ப அந்த அந்த குருத்தை எடுக்கிறோம் இல்லையா, மூங்கில் குருத்தை எடுக்கிறோம், அந்த பேம்பு எடுக்கிறோம், மென்னு நல்லா கரும்பு மாதிரி மென்னுட்டு துப்பிடணும். அதோட சத்து ஃபுல்லா இறங்கிரும், கரும்பு மாதிரியே தான். ஸோ அந்த அளவுக்கு தரமையானது. தேவைப்படுறவங்க வாங்கி உடனே பயன்படுத்திங்க.